தோல்வி பயத்தில் வெளிமாநில ஆட்களை ஊடுருவ செய்து கலவரத்தை உருவாக்க பாஜகவினர் திட்டமிடலாம் என்ற சந்தேகம் எழுவதாக கோவை தொகுதி திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் தெரிவித்துள்ளார். கோவை மாவட்டம் பீளமேடு பகுதியில் திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் மற்றும் திமுக மாநகர மாவட்ட செயலாளர் கார்த்திக் ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய அவர்கள், ஆதாரபூர்வமாக புகாரளித்தும் தேர்தல் ஆணையம் இதுவரை பாஜகவினர் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும், தோல்வி பயத்தில் தேர்தலுக்கு இடையூறு செய்ய பாஜகவினர் திட்டமிட்டுள்ளதாக சந்தேகம் வருவதாகவும் கூறினார்.
அந்த புகார் கொடுத்தவர் கூட அவருடைய விண்ணப்பத்தில் சொல்லியிருக்காரு, ஒரு ஃபோன் வந்திருக்கு. ஃபோன் வந்தோன்னே அதுக்கப்புறம் தான் அதிகமாக தாக்கியிருக்கிறாங்க. இது உண்மையிலேயே வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அது மட்டுமல்ல, நேற்றைக்கு அந்த தாக்குதல் சம்பவம் நடைபெற்றதுக்கு பிறகு கூட அண்ணாமலை மீதோ பாஜகவுடைய முக்கிய பிரமுகர்கள் மீதோ எந்த வழக்கும் தொடரல.
coimbatore பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, coimbatore ஒரு அமைதியை விரும்பும் நகரம். As such, Coimbatore is a peace loving city. இங்கே சத்தமாக பேசினாலே பிடிக்காது, இங்கே ரவுடிசம் எடுபடாது. இந்த மாதிரி சூழலில் பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி இப்பொழுது மெல்லமாக சுயரூபத்தை காமிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். I think they have started to taste defeat. தோல்வி பயம் அவர்களின் முகத்தில் தெரிகிறது. அதனால்தான் அவங்க பார்த்தீங்கன்னா வெளி மாநிலங்களிலிருந்து ஆட்களை கொண்டு வந்து இங்கே பிரச்சாரம் செய்கிறேன் என்ற அந்த பேரில் அவர்கள் இங்கே ஊடுருவ வைத்திருக்கிறார்கள். அது எந்த நேரத்திலையும் கலவரத்தை உண்டாக்கலாமோ என்ற ஐயம் எங்களுக்கு இருக்கிறது. அது மட்டுமல்ல, கல்லூரி மாணவர்களை பயன்படுத்துகிறார்கள். அதற்கான போட்டோ ஆதாரம் இருக்கிறது. அவர்களை பயன்படுத்தி நோட்டீஸ் கொடுப்பது, நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் பேசுவது, அந்த சிறு வயது சிறுவர்களை வைத்து தேர்தல் சட்டத்திற்கு புறம்பாக பள்ளியிலும் பள்ளி மாணவர்களும் கல்லூரி அந்த மாதிரி இடங்களில் பிரச்சாரம் செய்யக்கூடாது என்று இருக்கும் இடத்தில் கூட இவங்க அவங்கள வைத்தே பிரச்சாரம் செய்கிறார்கள் என்பது எவ்வளோ ஒரு சட்டத்திற்கு முரணானது, விதிகளுக்கு புறம்பானது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும்.